ரொம்ப நாளாக வீட்டில் வந்து இதை சமைச்சு தரியா அப்படிங்கிற மாதிரி கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஆனால் நானும் பண்ணி கொடுக்குற மாதிரியே தெரியல. ஏன்னா கொஞ்சம் ஒர்க்கு டைட்டாக இருந்தது அப்படிங்கிறனால பண்ணவே இல்லை. ஆனால் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் ரொம்ப ஈஸிங்க. இடியாப்பம் புளியை தான் சொல்கிறேன், எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி ரொம்ப ஈஸியான ஒர்க்கும் கூட. எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இடியாப்பம் வந்துட்டு 2 or 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே அம்மா வந்து மாவெல்லாம் ஊற வச்சு கையில் தாங்க உரல்ல ஆட்டுவாங்க. நான் கொஞ்ச நேரம், அம்மா கொஞ்ச நேரம், என் பாப்பா கொஞ்ச நேரம்னு சொல்லிட்டு என்னோட தங்கச்சி எல்லாரும் சேர்ந்து ஷேர் பண்ணி ஆட்டி அப்புறமா பிழிஞ்சி சாப்பிடுவோங்க. அது விறகடுப்பில் புழிஞ்சி சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இடியாப்பம் டேஸ்ட்டு.
அவ்வளோ
இவ்வளோ ஒர்க் இருந்தாலுமே அம்மா வந்து அதை சலிக்காமல் பண்ணி கொடுப்பாங்க. இப்போல்லாம் நம்ம பண்ணும்போது தாங்க தோணுது, நம்ம என்ன பண்ணுறோம், ரொம்ப ஈஸி, கடையில் வந்து மாவு வாங்குகிறோம், டக்குன்னு அதை பிழிஞ்சு போட்டுறோம். பட் அந்த ஒர்க்கே நம்ம ஏன் இவ்வளோ டாஸ்க்காக எடுத்து பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா தடவை நான் யோசிச்சிருக்கேங்க. இடியாப்பம்னா என்னன்னு இப்போ நிறையா பேருக்கு தெரியறதே கிடையாது. கடையில் நூடுல்ஸ் பேக்கெட் வாங்கிடுறோம். ஏன் இப்போல்லாம் ரெடிமேட் இடியாப்பம் கூட கிடைக்குங்க. அப்படியே எடுத்து நம்ம மைக்ரோவேனில் சூடு பண்ணி சாப்பிட்டா போதும். அது எந்த அளவுக்கு இருக்கும்லாம் எனக்கு தெரியல, நான் ட்ரை பண்ணதே கிடையாது. காய்கறி கடைக்கு போகும்போது இந்தியன் கிராசரிஸில் ஒரு பேக்கெட் எடுத்துகிட்டு வந்திருந்தோம் இடியாப்பம் மாவு. இன்றைக்கி அதை ஃபுல்லாகவே புழிஞ்சலாம்னு சொல்லிட்டு தான் புழிஞ்சோங்க. ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6லேருந்து 7 இடியாப்பம் சாப்பிட்டாங்க. நான் ஒரு 5-6 சாப்பிட்டுட்டேங்க.
நான்
எப்படி இடியாப்பம் ஈஸியாக பிழிவேன்னு சொல்கிறேங்க. கடையில இருந்து பேக்கெட் எடுத்துகிட்டு வந்திருந்தேன் இல்லைங்க, அதில் கொஞ்சமாக நெய் விட்டு ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டுட்டு அப்புறம் சுடு தண்ணியை லைட்டாக ஃபோக் வச்சு கிளறி விடுவேங்க. கைட்டு கிளறுனா கொஞ்சம் சூடாக இருக்கும், அதனால கிளறி விட்டுட்டு கொஞ்சம் உதிரி, அதாவது நம்ம கைட்டை பிடிச்சா அந்த புட்டு பதத்துக்கு வரும்போது டக்குன்னு சூடாக இருக்கும்போதே விளக்கில் போட்டு புழிஞ்சிருவேங்க. நான் வந்து இந்த மாதிரி ஒரு விளக்கு தான் யூஸ் பண்ணுறேன். அம்மா கொடுத்துருந்தாங்க, இந்தியாவிலேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தேங்க. இதை பிழிஞ்சிட்டு பிழிறதுக்கு முன்னாடி எப்பயுமே கீழே வந்து தேங்காய் துருவி போடுவேங்க. அந்த தேங்காய் துருவுறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய், அப்புறம் ஒரு கிராம்பு, அப்புறம் ஏலக்காய், இத்துணூண்டி பட்டை, இதெல்லாம் சேர்த்து போட்டு முதலே தேங்காய் வந்து துருவி வச்சுருவேங்க. ஸோ அதை தான் நான் வந்து இடியாப்பம் புளியறதுக்கு முன்னாடி தட்டில் கீழே வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே இடியாப்பம் புளிவேன். இன்றைக்கி வந்து ஹஸ்பண்ட் வந்து இட்லி மாதிரியும் இடியாப்பம் வேணும், அப்புறமா ரவுண்டாக நம்ம கையில் எடுத்தால் அப்படியே ரவுண்டாக கடையில் இருக்க மாதிரியும் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால 2 டைப் ஆஃப் இடியாப்பம் பிழிஞ்சாச்சுங்க. தொட்டுக்கிறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தேங்காய் பால் தாங்க. நிறைய பேர் வெஜிடபிள் குருமாலாம் பண்ணுவோம். பட் எனக்கு வந்து இன்றைக்கி நிறையா மிக்ஸ்டு வெஜ் இல்லை. ஸோ அதனால நான் தேங்காய் பாலே போய்க்கிட்டேன். தேங்காய் பாலுக்கும் அதே மாதிரி கொஞ்சமாக தேங்காய், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிளெண்டரில் தேங்காய் பால் பதத்துக்கு 2-3 தடவை வடிகட்டி எடுத்துக்கணும்.
பட்டை.
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தேங்காய் பாலை லைட்டாக சூடு பண்ணுவாங்க. நான் தேங்காய் பாலை பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக மேப்பிள் சிரப் இல்லைன்னா தேனை ஆட் பண்ணி அப்படியே சாப்பிட்டோங்க.